கள்ள நோட்டுங்கிற திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா மிக அருமையாக வந்திருக்கு இது நாம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து நம்ம டீச்சர் வெளியிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம தூரம் கொண்டுகிட்டு வந்திருக்கிறோம் படத்தில் வந்து ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொன்று வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக காட்டியிருக்கிறோம் இதில் இன்னொன்று ஒரு ஒரு படத்து படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டு அப்படிங்கிறது நல்ல நோட்டு தான் கள்ள நோட்டு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் படமே இதை மேற்கொண்டு நம்ம பேசுகிறது நம்ம சுமதியம்மா கண்டிப்பாக பேசுகிறோன்ட்டு கேட்டுறாங்க மீடியா நண்பருக்கு அவ்வளோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரியும் சொல்லிக்கல அண்ணமார்களே தம்பிமார்களே எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம் சரிங்களா அதாவது இவர் தான் அந்த படத்துக்கு டைரக்டரு படம் பேர் வந்து கள்ள நோட்டு அவர் சொன்ன மாதிரி நல்ல நோட்டு தான் கள்ள நோட்டு கள்ள நோட்டு தான் நல்ல நோட்டு அப்படிங்களா அப்படிங்கும்போது இந்த படத்தில் நான் ஏ ஏகப்பட்ட படம் நான் பண்ணியிருக்கிறேன் ஆனால் இந்த படத்தில் வந்து ஈரோனி ரேஞ்சில் நான் நான் பண்ணியிருக்கிறேன் அந்த படம் எல்லாம் நல்லபடியாக பண்ணியிருக்கேன் நல்லா வந்திருக்குது நீங்கள் இந்த படத்தை வந்து வீட்டிலலாம் டிவியில் இது செல்லலாம் பார்க்கக்கூடாது தேட்டர் ரிலீஸ் பண்ணுறது தேட்டரில் போய் பாருங்கள் சரிங்களா இந்த படத்துக்கு எனக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தது ஈக்னார்கள் டைரெக்டரு அதேமாரி கோட் ஆக்டர் நீங்கள் தான் இந்த சீன் பண்ணணும் இல்லை போடியா நீங்கள் தான் இந்த படம் பண்ணணும் அந்த படம் நீங்கள் எவ்வளோ கேரக்டர் பண்ணிக்கிறீங்க இந்த மாதிரி கேரக்டர் இன்னும் பண்ணவே கிடையாது நீங்கள் இது பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தெலுங்கு ஆக்டர் மாதிரி இந்த படம் பண்ணியிருக்கிறோம் மாதிரி தெலுங்கு படம் மாதிரி தான் இந்த படம் வரும் நீங்கள் அனைவரும் அத்தனை பேரும் வீட்டோட வீட்டில் பாங்க பார்க்காத வீட்டு குடும்பத்தோட போய் இந்த படத்தை நீங்க தேட்டரில பார்க்கணும் சரிங்களா நன்றி வணக்கம் இப்போ ரஞ்சித் அவர்கள் கோட் டேரக்டர் பேசுவார் மீடியா நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் இந்த படத்துல பார்த்தீங்கன்னா நான் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணிருக்கேன் இந்த ஜான்ஸ் கொடுத்தது எம்ஜி ராயன் இவர் தான் நமக்கு சினிமாவில் வந்து அறிமுகப்படுத்துறது எல்லாமே இவர் தான் நமக்கு இவர் மூலியமாக தான் நம்ம படத்துக்குள்ளே வந்திருக்கோம் இந்த படம் ரொம்ப அருமையா வந்திருக்கு இந்த தேட்டரில் பாருங்கள் சுமதி அம்மா அருமையாக நடிச்சிருக்காங்க இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல எதுவெல்லாம் நடிச்சதே இல்லை அவங்க இந்த புதுசாக இருக்கும் இந்த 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 படத்தில் வந்து அவங்க தனியாக தெரிவாங்க அதேமாரி மிப்பு படத்தில் நடிச்சிருக்காரு அவருடைய கேரக்டர் நல்லா இருந்திருக்கு இந்த படத்தில் வந்து எம்ஜி ராயன் இவர் தான் நம்ம படத்தோட டைரக்டர் ஹீரோ தயாரிப்பாளர் எல்லாம் இவர் தான் இவர் வந்து நான் இந்த படத்தில் வந்து இவர் நான் ஃப்ரெண்ட் ரோல் பண்ணியிருக்கேன் நான் கோடி இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன் நன்றி நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன் ஆனால் வந்து இது இவருக்கு தான் ஃபஸ்ட்டு படம் ஃபஸ்ட்டு படம்னாலும் வந்து ஒவ்வொரு சீனும் வந்து பார்த்து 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 பொறுமையாக நின்று அனைவருக்கிட்ட அத்தனை பேர்த்தையும் இதில் நடிச்சிருக்கிற ஏகப்பட்ட பேர் அவங்க வந்து கேசட் வெளியிடற அன்றைக்கி வரட்டாங்க அவங்களுக்கு டைம் இல்லை கொஞ்சம் பொங்கல் டைம் இல்லைங்களா அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது அதனால வர விட்டாங்க அதனால் அவ்வளோ நடிக்கிற அன்றைக்கி வருவாங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைலாக்கும் அப்படியே பட்டை கலப்போம் நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள் நான் சொன்னால் வந்து உங்களுக்கு புரியாது நீங்கள் தேட்டரில் போய் அந்த படத்தை பாருங்கள் அத்தை நீங்கள் இந்த படத்தை வந்து எனக்கு அத்தை தான் அதாவது நாத்தனா மகன் தான் எனக்கு வேறு யாரும் கிடையாது நாங்கள் வெளியில் தெரிஞ்சிக்க மாட்டோம் சொந்த பந்தம்னு சொல்லி அதனால் அத்தை அந்த கேரக்டர் நீங்கள் தான் பண்ணுறீங்க நீங்கள் பண்ணால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ வலுக்கட்டை இல்லை கண்ணே வேற யாருக்காவது போடுங்க இந்த கேரக்டர் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படி இல்லைங்க அத்தை நீங்கள் பண்ணுங்கள் உங்களுக்கு இன்னும் அடுத்தது வேறு லெவலில் வரும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி ரெண்டு பேரும் கோ டேரக்டரும் டைரெக்டரும் என்னை ரொம்ப இது பண்ணி அப்புறம் கம்பல் பண்ணி தான் நான் போய் இந்த படம் நடித்தேன் ஆனால் சீன் ஒன்றும் சொல்லிக்க முடியாது அந்த சீன்லாம் பார்க்க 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 நானே எனக்கே இப்படி எவ்வளோ படம் பண்ணிக்கிறேன் இந்த கேரக்டர் நானா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஓகே நன்றி இதில் வந்து இதில் கள்ள நொட்டுன்னு ஒரு படம் அந்த படத்தில் கருங்காலின்னு சொல்லி ஒரு கேரக்டரு கருங்காலி அப்படின்னா அதாவது நம்ம தெலுங்கு மாதிரி ஒரு ரவுடி வில்லி அந்த மாதிரி ரொம்ப கொடூரமாக பண்ணியிருப்பேன் பயங்கரமாக பண்ணியிருப்பேன் அந்த படத்தில் என்னுடைய பேர் வந்து கருங்காலி ஆமாம் அதாவது ஒரு ஹீரோனி ரேஞ்சில் வரும்னு வச்சுங்களேன் ஹீரோனி ரேஞ்சில் அந்த படத்தில் நான் ஒரு கதாநாயகி மாதிரி கள்ள நோட்டம் மாத்திரம் அது வந்து இன்னுமே தான் இருக்கு அது இன்னுமே தான் எப்படின்னு தெரியும் லவ் சாங் இருக்குது இன்னும் எனக்கு ஜோடி யாருன்னு இல்லை நான் தனியாக போராடுறேன்

சொல்லி தான் து அதே மாதிரி ஒரு ஹீரோயினி ரேஞ்சல இருக்கிறேன்னா அதாவது நான் ஹீரோனியான்னு சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன் ஹீரோனி மாதிரி அந்த கதைக்கு நான் வந்திருக்கேன் ஆனா நான் இதில் வில்லி தான் மெயின் வில்லியே நான் தான் போது இல்ல அவங்க இருந்து

அதுக்கப்புறம் அவரு கொஞ்ச நாள் இதுல இல்ல ஃபீல்டு இல்லை அப்புறமேல் மேலும் வந்தாரு அப்புறம் அதுக்கு ஏத்த மாதிரி தான் என்ன மேலும் ஜோடி இது பார்ப்பாங்க ஒரு காமெடியோ இதோ இப்போ அந்த மாதிரி கேட்டகிரி வருதா காமெடியோ ஆஹ் வருது வருது காமெடியாவும் பண்ணிட்டு இருக்கேன் யோகி பாபு தனியா தான் பண்ணிட்டு யோகி பாபு கூட யூகி பாப்பு கூட பண்ணா கூட பெருசா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது கிடையாது அவர் டாமினேட் பண்றாரு சின்ன நடிகர்கள அவங்களுக்கு நான் சொல்றது தான் அவங்களுக்கு கொடுக்கணும் எங்கேயாவது எல்லாத்தையும் கொடுங்க அப்படின்ற தா தகவல் வெளியில போகிறது இதை எப்படி பாக்குறீங்க

பாக்குறது ஏன்னா நீங்க அவங்க கூடவே நீங்க டிராவல் பண்ணிருப்பீங்க அப்ப இருந்த ஆளுக்கு இருக்காரு இப்ப மாறிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல யாரும் நீங்க பாக்குறீங்க அப்படிலாம் நம்ம யாரையும் சடான்னு சொல்ல முடியாது இல்லைங்களா அது அவங்க அவங்க இஷ்டம் அதான் அது அவங்க அவங்க இஷ்டம் இருக்கிறவங்க பண்ணாங்க இல்லாத பண்ணாதிருப்பாங்க இருந்து கூட பண்ணாதிருப்பாங்க நாம் போய் அவ்வளோ உரிமையாக கேட்க முடியாது இல்லைங்களா

அது எப்படி வந்து ஒவ்வொரு போகுதுங்கிறத ஒரு கண்ட் ஒரு கான்செப்ட்டுங்க மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேக்குற மாதிரி மேலிடத்துல கொண்டு போறது எதுவும் இல்லை ஒரு அவேர்னஸ் தான் டோட்டலாகவே வரீபத்தை பாத்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த எப்படி சொல்கிறது ஒரு அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரோ ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ இது மாதிரி எதுவும் தாக்குதலில் அந்த மாதிரி எதுவுமே இல்லை நம்மளுடைய ஜேர்னல் முழுக்க முழுக்க ஒரு வில்லேஜ் கேரட் ஒரு பணமே இல்லாத இருக்கிறார் பற்றியா ஒரு ஏழைப்பட்ட மனுஷன் ஒரு ஏழையை ஒரு பையன் கூட வச்சிங்க அவள் வந்து தெரியாமல் என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கள்ளநோட்டுகளை உள்ளே வர்றாப்புல உள்ளேருந்து வெளியில் மீண்டு வர்றது தான் இதனுடைய தாக்கமே நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸ் வந்து இதில் வந்து எதுவுமே இல்லை

சார் அப்படி இல்லை நான் எங்க அப்படிலாம் இல்லைங்க சார் நான் ஒரு ஆக்டரு நான் ஒரு ஆர்டிஸ்ட் அவர் ஒரு டைரக்டர் அவர் ஒரு ப்ரொடியூசரு ஒரு ஹீரோ அப்படிங்கும்போது என்னுடைய இது என்னான்னு அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா சரிங்களா நாம் வந்து சென்னையில் இருக்கிறோம் அவங்க தெரியும் இல்லை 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 இல்லைங்க சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அதெல்லாம் நான் எனக்கு இங்கே பேசினபடி சம்பளம் கொடுத்தாங்க

இந்த விளக்கு அப்புறம் சொல்கிறேன் நான் அதாவது சார் வந்து நம்ம அந்த ரவுடி ஒரு கருங்காலின்ற போது ஒரு கொடூரமாக நம்மளை காமிக்கலாம் நமக்கு அதெல்லாம் தான் நாம் பண்ணுறவோ பண்ணலியோ அது அந்த அதெல்லாம் முன்னாடி இருந்திருக்கணும் அவங்க கொஞ்சம் இதனால் பச்செட்டில் இது பண்ணுறதுனால அதெல்லாம் கொஞ்சம் இது வேண்டாம் அப்படின்ட்டாங்க நானும் சரின்னு அந்த சுருட்டு மட்டும் அது குடிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு ஏற்கனவே ஒரு படம் பண்ணேன் அந்த படம் வெளியில் வரல சார் அது எப்போ பண்ணேன் அந்த படம் அதேமாரி சுருட்டு குடிச்சிக்கிட்டு ஒரு கஞ்சா வித்துக்கிட்டு பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன் அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை அப்புறம் அதுக்கப்புறம் இந்த படம் இப்படின்னு சொன்னோடனே நான் சரின்னு ஏற்றுக்கிட்டேன் அப்புறம் பேமெண்ட் வந்தேன் பேமெண்ட்டு அப்படிலாம் எப்படி ஒரு ப்ரொடியூசரை போய் கேட்க முடியுமா அதுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருக்குதுல்ல என்ன தான் சொந்த பந்தனாலும் வயிறு வயிற் வேறு என்னங்க சார் இப்போ ஸ்க்ரோல் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா மேடம் நீங்க ஸ்டாலின் உட்கார் சார் இருக்கு அடியில் உட்கார் இடத்துல ஸ்டாலின் உட்காந்து நீங்க இதெல்லாம் பேசுற மாதிரி அதை எப்படி பாத்தீங்க ஏன்னா கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் அது மட்டுமா வருது என்ன இருக்கு பொங்கல் மேட்டை சொல்லியிருப்பாங்க அது என்ன நான் பாக்கலாம் பாக்கலீங்களா ஏன்னா வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா உங்க ரெண்டாயிரம் ரூபா வந்து கரண்ட் பில் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு சொல்லிட்டு போட்டுப்பாங்க உங்களை தான் ட்ரோல் பண்ணிருப்பாங்க மொத்தமாவே அப்படிங்களா அது வந்து பெருசா பேசப்பட்டது அது ஏன்னா வடிவேல் சார் வந்து காமெடி பண்ணி ஸ்டாலின் சார போட்டோ போட்டு ட்ரோல் பண்ணாங்க நீங்க பாத்தீங்களா இல்லையா பாக்கல என்ன பாருங்க அதாவது அப்படி இருக்கும்போது சார் சுருட்டு குடிக்கிறது அப்படிங்கும்போது ஜென்ஸுங்களே தம்மு அடிச்சிங்களா கொஞ்சம் இது மூச்சு தனியாக அதெல்லாம் அதை இருக்கும் ஆனால் தம் கட்டி தான் பண்ணேன் இல்லைன்னு சொல்ல அவங்களே இல்லை போதும் நீங்கள் சீன் அப்போ மட்டும் பண்ணுங்கள் அப்படி சொல்லுவாங்க உடம்புக்கு எதாவது முடியாத பிரச்சனை என்ன பண்ணுவாங்கன்னா சரி நம்மளுக்கு சீன் நல்லா வரணும் இல்லைங்களா அப்படிங்கும்போது நான் நல்லா கரெக்டாக பண்ணி கொடுத்தேன் ரெண்டு மூணா ஒரு கட்டே சார் படம் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சி பர்சன்டேஜெல்லாம் முடிச்சுட்டோம் இப்போ என்னது அப்படின்னு பார்த்திங்களா இப்போ ஒரு சின்ன சின்ன க்ளிப்ஸ்ஸு பேஜ் ஒர்க் மட்டும்தான் இருக்குது அது நான் வந்து பார்த்தினா பொங்கல் கழித்து அப்டேட் கொடுத்துட்றேன் இல்லை இல்லை நம்ம நண்பர் ஒருத்தர் சார் நம்ம சேலத்தில் ஒரு நண்பர் இருக்கிறாரு

இப்போ சார் கேட்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு எஃபோர்ட்டும் போடணும் எஃபெக்ட்டும் போடணும் அப்படி போட்டால் தான் நம்ம வந்து ஜெயிச்சு வர முடியும் பெரிய படம் வந்து பார்த்தினா ஈஸியாக வெளியே வருது சின்ன படம் லேட்டாக தான் வருது ஆனால் நாங்கள் முடிஞ்சளவுக்கு வந்து எஃபோர்ட் போட்டு தான் இருக்கிறோம் அதுக்குண்டான ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் பார்ப்பீங்க

ஃபெமிலி அவங்க தான் நம்மளுடைய கான்செப்ட் தான் நம்ம கதையில் பேசும் நம்ம பெரிய படம் சின்ன படம் நாளைக்கு வந்து பார்த்தினா ஃபைனலில் விட்டு பார்க்கும்போது அந்த ரிசல்ட்டு தெரியும் நீங்கள் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்கத்தில் வந்து கேட்குறேன்னு சொல்கிறீங்க சங்கத்தை வந்து நம்ம மென்ஷன் பண்ணி நம்ம இந்த இடத்துல பேச முடியாது ஸோ இருந்தாலும் நான் வந்து டீசர் அப் ட்ரெய்லர் அப்போ நான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அது சொல்லிடுறேன் ஏன்னா அது நான் முழுக்க முழுக்க அப்போ நீங்கள் எங்கிட்ட சின்ன சின்ன கொஸ்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ டபுளாக இருக்கும் இப்போ சிங்கிளாக இருக்குது அப்போ டபுளாக இருக்கும் அப்படிங்கும் போது நான் அதுக்கு நான் அப்டேட் நான் கொடுக்குறேன் இன்னும் வேறு என்னன்னாச்சிக்கா சுமதி அம்மா வந்து படத்தில் வந்து கதாநாயகின்னு சொன்னாங்க படத்துல வந்து பாத்தீங்கன்னா வில்லி தான் வில்லி வந்து கதாநாயகி எவ்வளவுதான் ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க கொண்டு இவங்க தான் கொண்டுட்டு போறாங்க படத்தை மாசத்துக்கு ஒரு முந்நூறு நூறு இல்ல மூணு மாசத்துக்கு ஐநூறு படங்கள் இந்த மாதிரி படங்கள் வருது முடியல படமே ரெண்டாயிரம் படம் அதெல்லாம் வரதுக்கு பெரிய விஷயம்

இப்போ மூணாவது அளவுகிட்ட போய் நான் கையெந்த தேவையில்லை ஏன்னா இப்ப நீங்க இந்த கேட்ட கேள்வி அந்த மாதிரி வருமா வராதாங்கிறதான் அதுக்கு எஃபோர்ட் யார் போடணும் இப்போ இவர் போட மாட்டாரு இல்லை இன்னொருத்தர் மூணாவது ஆள் போட மாட்டார் நாலாவது ஆளும் போட மாட்டாரு இப்போ யார் போடுறாங்களோ வந்தால் வந்து நான் தான் போட்டேன்னு வச்சுக்கல அதனால கம்பல்சரி வரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் இது வந்து அப்பாவோடைய நேமு அதனால வந்து ராயனுங்கிறது அப்படியே இது வந்து இல்லை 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 அது நம்ம நியூமராஜி அப்படியே நேம் வச்சிருக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை இல்லை எம்ஜி ராஜேந்திரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்போட பேர் ராயனுங்கிறது நம்ம எம்ஜிங்கிறது பிராண்டு நாம் வந்து தொழில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அதனால அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சம்பத்குமார்னு சொல்லிட்டு நம்ம சேலத்தில் ஒரு டேரக்டர் அவர்கிட்ட நம்ம பண்ணோம் இப்போ சின்ன எக்ஸாம்பிள் நம்ம நண்பர் கூட வந்துட்டு போனார் அவர் கூட எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு அசோசியேட் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்கிறோம் அப்புறம் சரவணுக்கு பயம் அப்புறம் முழுக்க என்ன சொல்ல போனால் அத்தையோட சின்ன சின்ன படங்கள்லாம் கூட இருந்து அசோசியேட்டை பண்ணேன் ஹெல்ப்பும் பண்ணேன் கஷ்டமும் பட்டோம் கஷ்டப்பட்டதுனால இவ்வளோ தூரம் வந்துருக்குறோம் இன்னொரு விஷயம் முழுக்க முழுக்க சொன்னால் இந்த இடத்துல நான் நிற்கிறேன் அப்படின்னு காரணம் பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க எங்கள் அத்தை தான் காரணமே ஏன்னா ஒரு ஃபீல்டுக்குள்ளே நான் வரும்போது ஒரு ஆர்டிஸ்ட்டாக தான் உள்ளே வந்தேன் அவங்க சொன்ன விஷயம்தான் இன்றைக்கி இங்கே இவ்வளோ தூரம் நான் கொண்டுட்டு வந்திருக்கிறேன் தம்பி நீ வந்து பார்த்தீங்கன்னா நீ ஆர்டிஸ்ட்டாக போனின்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நிறையா வந்து சந்திப்பே இழப்பீட்டுகள் ஏற்படும் ஒரு சம்திங் ப்ராப்ளம் வரும்னு கூட சொன்னார் ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தொழில் ஃபீல்டு கற்றுக்க ஃபீல்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபீல்டுக்குள்ளவா ஒரு டைரெக்ஷன் லெவலவா இல்லை ஒன்றால் முடிஞ்சுன்னா ஒரு சின்ன பட்ஜெட் ஏதோ ஒன்று கூட போடு அதுக்கப்புறம் மேலே மேலே வாங்க அதுதான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி இது வந்து எப்போ நான் காலேஜ் படிக்கும்போது இந்த அட்வைஸ் நம்ம வந்து பார்த்தினா சினிமாவில் ஹீரோ ஆகிடலாம் இப்படி ஆயிடலாம் பல பல பெரிய பெரிய நடிகர் மேலாகலாம் அந்த ஒரு தாட்டுக்கு போயிடறோம் நம்ம அந்தமாரி இல்லாமல் ஒரு சாதுவான ஒரு கேரக்டர் உள்ளே வந்துருக்குறோம் சார் சொல்லுங்கள் சார் டெக்னிஷன் கேமராமேன் வந்து சம்பத்துக்குமா முழுக்க முழுக்க நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாரு அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விசுவல் எஃபெக்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிஷோர் சார் ஒரு சத்யா சார் எல்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருங்க அப்புறம் சிங்கர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரு வந்து அழகாக லேக்ஸ் எல்லி கொடுத்து அவரே யுகா பாரதி வந்து கொடுத்துருக்குறோம் அவர் வந்து முழுக்க முழுக்க நல்லா வந்திருக்கு அது அதை அப்டேட் பண்ணிடுறேன் சார் நான் வேறு ஏதாவதுன்னா அப்டேட் கொடுத்துறேன் ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முப்புசாமி நான் அவருக்கு நம்ம இந்த ப்ரெஸ் மீட்டில் கூப்பிட்டேன் ஸோ சம்திங் ப்ராப்ளம் அவளால் வர முடியல அவர் வந்துட்டார்னா அது ஒரு சின்ன ஒரு க்யூ கொடுத்துக்கலாம் சார் ம் சார் யூ சார் இன்னொன்று பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிடலாமா சார் சார் மீடியா நண்பர்கள் எல்லாத்துக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் சார் ஹாப்பி நியூ இயர் சார்